வணக்கம் நண்பர்களே. இப்போ வக்பு வாரியத்தை வந்து மூணாவதாக ஒம்பது லட்சம் ஏக்கர் இருக்குது இந்தியா முழுக்கன் போது அதை ரெகுலைஸ் பண்ணுறது சட்டம் கொண்டுலான்னு பார்த்ததில் இப்போ என்னன்னா அது வந்து இப்போது ராஜ்யசபாவுக்கு வந்து ஒரு பதிமூணு எம்பி நடக்க போகுது, சில காலியாகுது. அது வந்தாச்சுன்னா ரெண்டு அவையிலையும் பாஸ் பண்ணணும். அப்போது அடுத்த கூட்டத்தொடரில் தான் பண்ண முடியாது. அது பண்ணிட்டாங்கன்னா ரெகுலைஸ் பண்ண ச- சட்ட திருத்தங்கள்லாம் இருக்குது. இதுக்கிடையில் அண்ணாமலை ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு. அந்த ம திருத்துறைப்பூண்டி திருச்சியில் வந்து இந்துக்கள் கோயில் நிலங்களை நீங்கள் போய் என்ஓசி அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, யார் வக்ஃப் போர்ட்லேருந்து அப்படின்னு சொல்லி இந்த ரிஜிஸ்டர் பத்திரப்பதிவு அலுவலர் சொன்னதாக நிறையா முந்தைய செய்திகள்லாம் பார்த்துருக்கோம். வாஸ்தவமாக ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்காரு. இந்த கலெக்டர் ரவிக்குமார், அந்த வக்ஃப் போர்டு அப்துல் ரஹ்மான் அவங்க எல்லாமே நீ தீர விசாரணைக்குள்ளே வருவாங்க அப்படின்னு தெரியுது. ஸோ இது மாதிரி இது மாதிரி ரெகுலைஸ் பண்ணுவோம். இந்துக்கள் நிலத்தையோ இந்துக்கள்து ஏற்கனவே ஒரு லட்சம் ஏக்கர் காணாமல் போயாச்சு இந்த மாதிரி ரெண்டு திராவிட ஆட்சினால். ஸோ அதெல்லாம் ரெகுலைஸ் பண்ணால் தான் இதாகும். இப்போ இந்துக்கள் இதுலேயே தான் எல்லாமே கை வைக்கிறது சிலை திருட்டுலேருந்து. இப்போ இந்த லட்சணத்தில் இப்போது ராமனை எதிர்க்கிறவன் இந்துக்களை எதிர்க்கிறவன் இப்போ அண்ணாமலை வந்தோன்னே என்ன ஆகி போச்சுன்னா எட்டு பர்சன்ட் ஓட்டு அப்படி எடுத்துட்டார் டிஎம்கே தான். என் மேலும் குறை. லண்டன் போயிட்டு வந்து அங்கே சில இதெல்லாம் எடுத்துகிட்டு வருவார். லண்டன் போய் படிக்கிறது மட்டும் இல்லை, இந்த சப்ரீசன் வகைரா அதெல்லாமும் நோண்டி எடுத்துகிட்டு வருவார் ஐபிஎஸ் இல்லையா. அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பழனியில் மாநாடு போடுறாங்களாம், முருகர் மாநாடு. அதான் சொன்னார், பழனி முருகர் மாநாடு முருகன் கோயிலில் போயிட்டு விபூதி போட்டு வரணும். ஒரு விபூதியை அந்த தேவர் பூஜைக்கு போய் அழிச்சார் பாருங்க, அந்த வேஷம் ஓட்டுக்காக வேஷம் போடாதீங்கன்னு சொல்லி அண்ணாமலையும் சொல்லியிருக்காரு, ராஜாவும் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து எலெக்ஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மைனாரிட்டி அபியூஸ் பண்ண அந்த மாதிரி தான் போயிட்டுருப்பாங்க எப்போவுமே. அது தெரிஞ்ச கதை தான். அது இந்துக்கள் விழிப்புணர்வாக இருக்கணும், அதான் இந்து விழித்திருன்றோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இப்போது திடீர் திருப்பம் என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த மூணு பேர் போனாங்க, போய் மேலே போய் அண்ணாமலை மாற்றிடுவாங்க அப்படி இப்படி நிறைய ஒரு போன வாரம் டாக்ஸாக இருந்தது. அண்ணாமலைனால தான் இவ்வளோ தூரம் வந்ததே, பன்னெண்டு பர்சன்ட் பக்கம். வேறு யாராவது இத்தனை நாள் வரைக்கும் என்ன பண்ண முடிஞ்சுதா? தமிழிசை கவர்னராக இருந்தாங்க, வந்து இங்கே எம்பி கிடைக்கும், ஏதோ அமைச்சர் கிடைக்கணும் இல்லை. மறுபடியும் போய் கவர்னர் யா அண்ணாமலை இல்லைன்னா மறுபடியும் கட்சி முடிஞ்சுது, அவ்வளோதான். இந்த பன்னெண்டு பர்சன்ட் மேலே போகணும். அடுத்து வந்து இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சந்திரபாபு நாயுடு வந்தார் இல்லையா, பிஜேபி பவன் கல்யாண் நடிகர் அங்கே, அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி வரணும் அப்படின்னா இப்படி தான் அண்ணாமலை இருந்தால் தான் ஒண்டி தான் முடியும். இல்லைன்னா அது திருப்பி திமுக வர சாதகமாயிடும். இவங்கெல்லாம் வந்து திமுக அடிவருடி மாதிரி மேலே மாற்றலாம் பார்த்தா எல்லாம் விரட்டி விட்டாங்க. அண்ணாமலை தான் முடியும், அவங்களுக்கும் தெரியும்.
ஸோ இன்னொரு இருபது பர்சன்ட் மேலே போச்சுன்னு வச்சுக்க, ஒரு அன்றைக்கி நாற்பது நாற்பத்தஞ்சு டிக்கெட் எது வருதோ அதுதான் டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும். உதாரணத்துக்கு உங்களுக்கு அங்கே பவன் கல்யாண் ஆந்திரா குறிப்பிட்டு. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இவங்க பூரா மாற்றிடுவாங்க அப்படி இப்படின்னு இன்னும் பூரா. அதாவது இப்போ வந்து இவர் போக போகிறாரு அமெரிக்காவுக்கு ஸ்டாலின், பத்தொம்பது பதவி ஏற்பார், நான் சொல்லக்கூடாது, இவர் ராஜகண்ணப்பன்ற மந்திரி உதயநிதி பத்தொம்பது துணை முதல்வர் எடுப்பார் எடுப்பார். கவர்னர் ஒன்றும் அது அப்ரூவ் பண்ண அவசியம் இல்லை, ஜியோ போட்டுக்கலான்றார். என்னன்னு தெரியல. ஆனால் வந்து நான் சொல்லக்கூடாது சொல்லிவிட்டு நான் சொல்லக்கூடாது அவங்க சொல்லுவாங்கன்னா அவர் என்ன சொல்கிறார், இன்னும் பழுக்கலை அப்படிங்கிற ஸ்டாலின். எது என்னன்னு தெரியாது, ஆனால் ஒரு குழப்பம் இருக்குது. அந்த துணை முதல்வர் ஆனப்புறம் அப்போ அவரெல்லாம் துணை முதல்வர் ஆகும். இப்போ இவர் படிக்க போனால் மட்டும் யார் வருவா யார் வருவான்னு அங்கேருந்தே கூடி பண்ணலாம். இப்போ இந்த விஞ்ஞான உலகத்தில் ஏதோ ஒரு தலை நிலைக்குழு தலைவர் ஏதோ ஒன்று பார்த்துட்டு மூணு மாதம் இதுக்கு ஸ்டாலின் போனால் என்ன முதல்ல யாருன்னு கேட்குறதில்ல. அப்போ அண்ணாமலை சென்ட்ரிக்காக தான் போயிட்டுருக்கு தமிழகம். அதான் சொன்னது, அண்ணாமலை இல்லாமல் அந்த கூட்டணி இல்லாமல் முடியாது. இருபத்தாறுங்கிறது இருக்குது. ஒரு நாட்கள் பார்ப்போம். நன்றி.